அடிக்கடி உதயநிதி அவர்கள் லண்டன் போயிட்டு வர்றார் எந்த பத்திரிக்கையாவது போடுறீங்களா எந்த ஊடகத்திலேயாவது போடுறீங்களா நான் கேரளாவுக்கு போன ரெண்டு நாள் சிகிச்சை பெற உடனே பெரிய கட்டி ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இங்க அமைச்சரவை கூட்டம் நடந்துட்டு இருக்குது அதுல கலந்துக்கல லண்டன் போனார் பத்திரிகையில போட்டீங்களா ஊடகத்தில் போட்டீங்களா சிந்திச்சு பாருங்க அண்ணா திமுக தும்புடா போதும் இரும்புடா போதும் விவாதம் மேட அண்ணா திமுக கட்சி லீடா ஊடகமே ஓடாதாட்டு இருக்குது பத்திரிகைமே விக்காதாட்டு இருக்குது எப்போ பார்த்தாலும் அண்ணா திமுக பற்றி தான் எழுதுறீங்க அண்ணா திமுக பற்றி தான் செய்தியை வெட்டிட்டு இருக்கிறீங்க இது நல்லதல்ல உண்மையான செய்தி விழுக்க நான் போராட்டம் ஆனா பொய் செய்தி வெளியிடாதீங்க அவதூறு செய்தி வெளியிடாதீங்க அருள் கூர்ந்து சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு தமிழகத்தில் சட்டம் சந்தி சிரிச்சிட்டு இருக்குது இருபது நாட்கள் ஆறு பாலியல் கொடுமை நாட்கள் விவாதீங்களா ஒண்ணுமே கிடையாது அண்ணா திமுக அரசாங்கம் பொழுது எதிர்கட்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் ஆட்சி மீது குற்றம் சுமத்துனீங்க சிந்திச்சு பாருங்க நாங்கள் பொய் செய்து வெளியிட வேண்டும் சொல்லல ஆளுகின்ற கட்சிக்கு நடக்கின்ற அவலங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க பத்திரிக்கை இருக்குது பீட்டர் மாமான்னு ஒரு ஒரு பகுதி இருக்கும் தினந்தோறும் திமுக பற்றி போலீனா அந்த ஆசிரியருக்கு வைத்துள்ளி வந்துடும் திமுக செய்தி அதில் இருந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு செய்தி இருந்துகிட்டே இருக்கும் உண்மையில் பொய் செய்தி அவதூறு செய்தி வெளியிட்டே இருப்பாங்க இது நல்லதல்ல உண்மை செய்தி வெளிய வரவேற்கிறோம் தாக்கு பிடிக்கிறீங்க நான் ஒரு ஆதரிக்கிறீங்க அவதூறாக செய்தி வெளியிடாதீர்கள் தர்மத்திற்கு எதிரானது அதாவது இன்னொரு பத்திரிக்கை இருக்குது இனமலை பத்திரிகை அப்பப்போ நல்லதும் போடுவாங்க நம்மளை பத்தி அப்பப்போ வேணுமனே திட்டமிட்டு ஒரு தேசி கட்சிக்கு ஆதரவா ஒரு படத்தை போடுவாங்க இன்றைக்கு